வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kunguma Priya. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் அஞ்சலி ஒரு பக்கம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நின்று இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா இலக்கியா கழுத்துல இருக்கிற தாலியை வந்து நோட் பண்றாங்க. ஓஹோ, என்னடா தாலியை காணோம் அப்படின்னா அவ கண்டிப்பா வச்சுட்டு காசு எட்டுன்னு வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற காசையும் நோட் பண்றாங்க. சரி இதை வச்சு அவளை ஜெயில தள்ளலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடு கெட்ட தனமா யோசிக்க ஆரம்பிக்கிறா. நம்ம அஞ்சலி யோசிக்கிறதோட மட்டும் இல்லாம போலீஸ்க்கு போன் பண்றாங்க. யார் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம எஸ்எஸ்கே மூலம் தாங்க இந்த மாதிரி தான் காசை திருடின்னு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவன் மேல ஒரு புகார் போடலாம்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து இலக்கியா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ரெசிப்டா காட்டுறாங்க. அந்த மாதிரி நகை கடையில என் தாலி வச்சுட்டு சொல்லிட்டு அதை புடிச்சு கிழிச்சு பரு பருன்னு போடுறாங்க. இப்ப ரெசிப்ட் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வேணாம் சார், நீங்க தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்க, இது சும்மா விட மாட்டேன், பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எந்த பிரச்சனையாலும் அவரை கொட்டானாலும் நாங்க பாத்துறோம், வந்து ஜீப்ல ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, லேடிஸ் போலீஸ் இல்லாமலாம் நாங்க ஏற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்ல, உடனே லேடிஸ் போலீஸும் ரெண்டு பேர் கூட்டு வந்துக்கிறாங்க. அவங்க வந்து ஏறே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தின்னு போறாங்க. அஞ்சலிருந்துன்னு ஒரு பக்கம் சிரிக்கிறா, இன்னடியே இலக்கியா பார்த்தல இப்ப செல்வாக்க, நீ என்னதான் தலைகீழ ஆடினாலும் உன் புருஷன் தலையில என்ன தண்ணி குடிச்சாலும் பொண்ணு யாராலும் வெளியே கொண்டு வர முடியாது, திருட்டு பழி போட்டு உன்னை உள்ள அனுப்பிச்சிட்டு மத்தியா, இப்ப அந்த காசு என்னோடது, என்கிட்ட இருந்து நீ திருடணும்னு சொல்லிதான் பழியும் உன் மேல வந்திருக்கு. இப்ப அந்த காசை எட்டுன்னு போய் நீ உன் புருஷன்கிட்ட கொடுத்து வேற லெவல்ல இருக்கலாம்னு நினைச்சிருப்ப. ஆனா நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பார்த்தேன், இதே எட்டுன்னு போயிட்டு நான் ஜமாய் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அஞ்சலி, இது எல்லாத்துக்குமே நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அனுபவிக்கணும் அனுபவிக்கல அது என்னோட பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன், உன் பிரச்சனை நீ பாத்துக்கோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை ரொம்பவே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி அனுப்புறாங்க. போற போது இலக்கியாவுக்கு ரெண்டு மூணு அடியும் விழுதுங்க. பாவம் இங்க இங்க எல்லாமே அடிபட்டுருது. நம்ம இலக்கியா ரொம்பவே கஷ்டம். நம்ம கௌதம் எதுவும் இலக்கியா எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி எழுந்து ரொம்பவே கன்ஃபியூஷனா இங்க அந்த பக்கம் இந்த பக்கம் தேட அந்த வாட்ச்மேன் கரெக்டா நோட் பண்ணிட்டே இருக்காரு. அந்த சமயத்துல அந்த வாட்ச்மேன் வந்து நடந்து எல்லாத்தையும் சொல்றாங்க, அந்த பொண்ணு நகைய வச்சுட்டு தான்பா காசு எட்டுன்னு வந்துச்சு, ஏன்னா தாலி கயிறை கடை நான் தான் சொன்னேன் அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வைக்கிறதுக்கு தான் போயிருந்துச்சு. ஆனா வரவில்லை, இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து நின்னுதான் அஞ்சலி அஞ்சலின்னு பேசினா அவ தான் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் சொல்லி சொல்ல உடனே அப்படியே சும்மா வெட்ட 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 நடக்க ஆரம்பிக்கிறான். அஞ்சலி திடீர்னு கார்ல போய் நின்னுக்கிறா. அப்படியே கௌதம் பார்த்து நிறுத்திட்டு நான் கௌதம் மாமா நடு தெருவில் நின்னுக்கிற போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போலான்னு ஒரு வாட்டி கண்ணத்து மேலே உழுது. ஏன்டி உனக்கு என்னடி பண்ண, உன் சொத்தை வந்து கேட்டேன்னா அங்க வந்து இருந்தனா உங்களுக்கு உரிய சொத்து உங்களுக்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஏன் பாட்டு நான் விட்டுட்டு வந்தேன், ஆனா நீ தனியா வந்து இருக்கும் சீண்டி பாக்குறியா, ஏன் இலக்கியாவே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடல, உன்னை சும்மா விட மாட்டேன், இப்ப எங்க கொல்ல போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, அது மட்டும் இல்லாம அந்த வாட்ச்மேன் இருக்காரு, அவர் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த வீடியோ அதை தான் அவங்க போட்டு காட்டுறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு போலீஸ்க்கு அவர் ஃப்ரெண்ட் இல்ல அவரை கூட்டிட்டு போயிட்டு அந்த போலீஸ் மேலேயே கேஸ் போறாங்க. அந்த போலீஸை சஸ்பெண்ட் பண்றாங்க த்ரீ மந்த்துக்கு. அந்த போலீஸ் வந்து அடாப்பாவீங்களா, எதுக்குடா எனக்கு இந்த வேலை, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்ப நானே மூணு மாசம் சஸ்பெண்ட் ஆயிட்டேன், இதே மாதிரி ஆயிருந்தா என்னோட ப்ரொமோஷன் எதுவுமே எனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விக்ஸ் ஆயிடுறாருங்க. இதுக்கு தான் சொல்றது, தனக்குரிய வேலையை நம்ம சரியா செஞ்சா நம்மளுக்கு எல்லாமே சரியா வந்து சேரும். தேவையில்லாம குறுக்கு வழியில சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில போனா நம்மளுக்கும் குறுக்கு வழி மாதிரி நல்லா ஆப் வச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, எங்க போன தலைகள் நின்றாலும் ஒன்னும் தெரியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா தாங்க நடக்க போகுது. அது என்னடா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.